iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் செய்தி பார்வை. ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது இஸ்ரேல். ஈரானில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட 4 ட்ரோன்கள் இஸ்ரேலிய விமானப்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்திருக்கிறது. கோலன் ஹைட்ஸில் எச்சரிக்கை சமிக்ஞைகள் ஒலித்ததால் ஒரு ட்ரோன் இடைமறிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற 3 ட்ரோன்களும் இஸ்ரேலிய எல்லைகளுக்கு வெளியே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்த சிறிது நேரத்திலேயே ஈரான் மற்றும் இஸ்ரேலில் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள 7வது மாவட்டத்தை நோக்கி வெளியேற்ற உத்தரவை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை பிறப்பித்த சிறிது நேரத்திலேயே அங்கு தாக்குதல்கள் ஆரம்பமாகியுள்ளன. குறித்த தாக்குதல்களை ஈரானிய ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதே நேரம் டெஹ்ரானிலும் அதற்கு அருகிலுள்ள நகரமான ஹராஜ் மற்றும் வடக்கு நகரமான டிராஸ்டிலும் பலத்த வெடிச்சத்தங்கள் கேட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் வெடிப்புகளை தொடர்ந்து தெஹ்ரானில் வான் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேலும் ஈரானும் முழுமையான போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருந்தார். இந்நிலையிலேயே இந்த போர் மீண்டும் தொடங்கியிருக்கிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ஒரு சிறந்த வாய்ப்பு என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தமை நினைவிற்கொள்ளத்தக்கது. அதேவேளை குறித்த ஒப்பந்தத்தின்படி எதிர்வரும் 12 மணி நேரங்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கும் என அவர் தெரிவித்திருந்தார். ஈரானிலிருந்து பல மணி நேரமாக ஏவுகணைகள் வீசப்பட்டதால் மூடப்பட்ட இஸ்ரேலின் வான்வெளி அவசர விமானங்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது.
இன்றைய iVins தமிழின் செய்தி பார்வை நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.